இன்னைக்கு நம்ம கட் பண்ண போகிறது ஹைதராபாத் காக்ரா. காக்ரா வந்து தோன்றிய இடம் ஹைதராபாத். அதனால அந்த காக்ராவை ஹைதராபாத் காக்ரான்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் அதனுடைய பேர் வந்து வெறும் காக்ராவா நின்றுடுச்சு, ஹைதராபாத் போயிடுச்சு. இப்போ இந்த காக்ராவுக்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்டரு 14.5, பஸ்ட்டு 36, அப்பர் பஸ்ட்டு 34.5, வேஸ்ட்டு 30, ஹிப்பு 40, லென்த்து வந்துட்டு 30 இன்ச்சு. காக்ரா வந்து நார்மலாக ஒரிஜினல் காக்ரா வந்து 30 இன்ச்சு தான் லென்த் இருக்கும். இப்போ கால் வரைக்கும் வந்துருச்சு. அந்த ஸ்டைல்லாம் வேற இருக்கு, அது பிற்பாடு பார்த்துக்கலாம். 14.5க்கு 7.25, 7.25க்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 7.75ல இங்கே ஒரு மார்க் வச்சு இந்த நெக் வித்து இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு 3.75 இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கிறோம். 3.75 வச்சோம்னாக்கா இங்கே சீம் தைக்கிற சீம் வச்சோம்னா 4 இன்ச்சு வரும் ஃபுல்லாக. இங்கேருந்து ஒரு 3/4 inch down, shoulder down, shoulder கோடு போட்டுக்குவோம். இப்போ இங்கேருந்து சீமை விட்டு ஒரு 6.5 இன்ச்சு டவுன் எடுத்துக்குவோம். 6.5 இன்ச்சு. இங்கேருந்து இந்த கார்னர் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துட்டு இப்போ இந்த கர்வு போட்டுருவோம். ஆமோல் கர்வு. ஆமோல் கர்வு போடுறதுக்கு முன்னால் அப்பர் செஸ்ட் 34.5, பஸ்ட்டு 36 இருக்குது இல்லையா? நம்ம இங்கேயும் வந்து 36, 36க்கு அரை இன்ச்சு சீம் வச்சு, இது வரைக்கும் 36, அரை இன்ச்சு சீம் வச்சு இங்கேயும் பஸ்ட் வந்து ஆக்சுவலாக இங்கே தான் வருது. பஸ்ட் வந்து எப்படி கணக்கெடுக்கணும்னா பஸ் பாயிண்ட் வருதுல்ல 10 இன்ச்சில், இங்கேருந்து தான் இந்த பஸ் பாயிண்ட் கணக்கு எடுக்கணும். இது எடுத்தாச்சா? இப்போ ஆமோல் கர்வு. இப்போ நான் இந்த தடவை நான் வந்து உங்களுக்கு பண்ணுறது சீம் அலவன்ஸ் வச்சு பண்ணுறேன் அரை இன்ச்சு. இப்போ இங்கே வந்து 36 வச்சுட்டோமா கரெக்டா? இப்போ இங்கே நமக்கு 34.5 தானே வேணும், இந்த 36 வச்சுருக்கோமே. அதுக்கு என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து ஒரு ஆமோல் டாட் ஒன்று போடணும். இந்த பாயிண்ட் நேராக பஸ் பாயிண்ட்டுக்கு நேராக வரணும். இதனுடைய சென்டர் பாயிண்ட் இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி ஒரு டாட்டை போட்டோம்னா இந்த 1.5 இன்ச்சு இருக்குல்ல, இது இதில் வந்து அட்ஜஸ்ட் ஆயிரும். அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வரணும்? 34.5 வரணும்னாக்கா ஒரு புள்ளி வரணும். சரியா? 8.5 ஒரு பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 2.5 இருக்கா, இந்த 2.5 அப்படியே இங்கே நகர்த்துங்க, வந்துருச்சா? 8.5 ஒரு பாயிண்ட்டு கரெக்டாக வரும். இந்த டாட் இங்கே போட்டோம்னா இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்துடும், இந்த மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கும். இங்கே நம்மளுக்கு 9 வேணும், 9.5 இருக்கு, பக்காவாக இருக்கும். இங்கே வேஸ்ட் வந்துட்டு 30 இன்ச்சு கேட்டிருக்கேன். 30 இன்ச்சுக்கு நம்ம இங்கே எவ்வளோ வச்சுருக்கோம்னாக்கா சீமோட சேர்த்து 36 வச்சுருக்கோம், 9 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ என்ன செய்கிறோம், அதே மாதிரி ஹிப்பு வந்து வேஸ்ட் வந்து 15 இன்ச்சில் வச்சிடறோம். இப்போ வந்து 22 இன்ச்சில் வைக்கிறோம். 22 இன்ச்சில் 10 இன்ச்சு கரெக்டாக வச்சிட்டோமா? மேலே சீமுக்கு அரை இன்ச்சு. இங்கேருந்து இதை கீழே ஸ்ட்ரைட் பண்ணிடுறோம். இப்படி ரவுண்ட் எடுத்துறோம். இப்போ நம்ம இங்கே 9 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா? ரெடி. கச்சாவோட 9 8.5 இன்ச்சு இருக்கா? நம்மளுக்கு எவ்வளோ வேணும்? 7.5 தான் வேணும். 30னாக்கா நமக்கு 7.5 தான் வேணும். இப்போது இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளிட்டோம். இங்கே ஒரு டாட் ஒன்று வைக்கிறோம். டாட்டோட மேல் பாயிண்ட், இந்த பஸ் பாயிண்ட் இருக்குங்களா, இங்கேருந்து பாருங்க கரெக்டாக 1.5 இன்ச்சு கீழே, அங்கே தான் டாட் ஸ்டார்ட் ஆகணும். அங்கேருந்து இந்த டாட்டு ஒரு 7.5 இன்ச்சு, அவ்வளோதான் ஃப்ரண்ட்ல லென்த் வைக்கணும், டாட் லென்த்து. இது ஒரு அடையாளத்துக்காக இந்த கோடு போட்டுருவோம். இப்போ சென்டரில் வந்து ஒரு 3/4 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணுறோம் இந்த டாட்டோட அளவு. இப்போ எவ்வளோ இருக்கு பாருங்க. இது சீமு, இங்கேருந்து 4.25, இங்கேருந்து 7.75. 7.75 வருதா? 7.75 வருதுனாக்கா எவ்வளோ ஆச்சு? 31 இன்ச்சுக்குள்ளே தான் வரும். இடுப்பு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ஒரு இன்ச்சு லூஸ். இது வந்து ஃப்ரண்ட்டோடைய பாட்டம் ஃபோல்டு. ஃப்ரண்ட் நெக்கு வந்துட்டு இங்கேருந்து சீம் விட்டுடுங்க. சீம் விட்டால் 7 இன்ச்சு. இது வந்து பாயிண்டட் you நெக்குன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். நான் ஒரு சிம்பிளான நெக் ஸ்டைல் போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச நெக் ஸ்டைல் போட்டுக்கோங்க, பட் மெஷர்மெண்ட்டு இது வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா நார்மல் காக்ராவில் வந்து பேக்கு நெக்கு டீப் ரொம்ப வராது, கொஞ்சம் தான் வரும், ஒரு 4 இன்ச்சுக்குள்ளே தான் வரும். இப்போ ஒரு வேளை அவங்க பெருசாக கேட்குறாங்கன்னா அப்போ பேக் ஷோல்டரை மட்டும் உள்ளே எடுத்துட்டு வரணும். இந்த லென்த் பாருங்க, 9.75 சென்டிமீட்டர் இருக்கா? அதே 9.75 சென்டிமீட்டர் இங்கே இருக்கணும். அப்போதான் டாட் பிடிக்கும் போது அது கரெக்டாக இருக்கும். டாட் பிடிக்கும் போது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகும், ரெண்டு பாயிண்ட்டும். ஸோ இது வரைக்கும் ஃப்ரண்ட்டு முடிஞ்சிடுச்சு. இது ஃப்ரண்ட்டு வித் சீம் அலவன்ஸோட. இந்த இடத்துல ஒரு மார்க் ஒன்று வச்சிருக்கோம் பாருங்க, ஏரோ மார்க். இது என்னன்னாக்கா இந்த ஸ்லிட்டுக்கு இப்படிதான் ஸ்லிட்டு வரும், சின்னதாக இருக்கும். இது 22 இன்ச்சு வச்சோம் இல்லையா, இங்கிருந்து ஷோல்டர்ல இருந்து அந்த 22வது இன்ச்சில் தான் இந்த ஸ்லிட்டு வருது. இங்கே வந்துட்டு 7.25 வச்சோம் ஷோல்டரு, இங்கே 6.25 வைக்கணும். 1 இன்ச்சு இது உள்ளே வந்தால் தான் அந்த லூஸ் வராது, ஆமோல் லூஸ் வராது. ஸோ இந்த டாட்டு கட்டாயம், இந்த டாட்டு கட்டாயம். ஹைதராபாத் காகரானா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏன் இதில் என்ன இருக்குது அப்படின்றத பின்னால் இன்னும் சில விஷயங்கள்லாம் வருது. அது அடுத்த வீடியோ நான் போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து பேசிக் தெரிஞ்சுக்கணும். இப்போ பேக் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்க. பேக்கில் வந்து இந்த டாட் மாறும். இங்கே வந்து இந்த டாட்டை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பார்த்துக்கிங்க. பேக் சொல்கிறாங்க. பேக்கு கட் பண்ணும்போது ஃப்ரண்ட்ல இருந்து ஸ்லீவ் சைடு 1/4 இன்ச் மேலே எடுத்துக்கணும். இங்கேருந்து 1/4 இன்ச், இங்கே வந்து 1/2 இன்ச் எடுத்துக்கணும். இங்கே ஒரு 1/4 இன்ச்சு வெளியே எடுத்துடணும். இப்போது ஷோல்டர் கரெக்டாக வந்து பேக்கில் இருந்து ஃப்ரண்ட்டில் வந்து கவர் ஆகும். ஃப்ரண்ட்டில் கவர் ஆகும் மீன்ஸ் ஷோல்டரு ஹை பாயிண்டில் மட்டுமே தான் நிற்கும், ஃப்ரண்ட்டில் ட்ரூப்பிங் இறங்காது. இது எடுத்தாச்சா? இப்போ இந்த டாட்டை வந்து இங்கே குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சைட் சீமை இங்கே குறைச்சிடணும். பட் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டை நம்ம கரெக்டாக வச்சிடணும். இங்கே நான் நெக் வந்து 4 இன்ச்சு தான் டவுன் வச்சுருக்கிறேன். 4 இன்ச்சு இருந்தால் போதும் இந்த காகராவுக்கு. சிலர் வந்துட்டு அதிகமாக கேட்டாங்கன்னா அப்போ இந்த நெக்கு இந்த ஷோல்டரோட அளவு உள்ளே வரணும். இப்போ இதில் ஷோல்டர் வந்து 7.25 வச்சுருக்கோம் ரெடியில், கச்சா ஒரு அரை இருக்குது. இங்கே 7.25னா இங்கே 6.25 வச்சுருக்கோம். இது ஞாபகத்தை வச்சுக்கோங்க, 1 இன்ச்சு டிஃபரன்ஸ் வரணும். மற்றபடி பேக்கும் ஃப்ரண்ட்டும் இந்த ஆமோல் இந்த ஷோல்டர் இதுதான் முக்கியம், ஒரே மாதிரி வரணும். மற்ற இடங்கள்லாம் மாறும். மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி இது உள்ளதான் வரணுமே தவிர இந்த ஷேப் போட மாறக்கூடாது. டாட் பார்த்துக்கோங்க. இந்த ஆமோல் ஜாயிண்ட் அடிகையிலேருந்து 1 இன்ச்சு கீழே அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். இங்கேருந்து மொத்தம் ஒரு 9 இன்ச்சு இருக்கணும் போதும். வேஸ்ட் அளவில் தான் பெரிய அளவு அந்த ஒயிட் பார்ட் வரணும். நீங்கள் டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் மேலே கீழே பிடிச்சா கூட ஒன்றும் தெரியாது. பட் இது மெத்தடு இவ்வளோதான். இதே ஸ்லிட் பாயிண்ட்டை இங்கே மார்க் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது பேக். 7ன்னா 8.25 வச்சுக்கணும். 8.25 வச்சுட்டு ஸ்லீவோட ஆமோல் ஹைட் எடுத்துக்கணும். க்ரௌன் ஹைட்டு ஒரு 4, அந்த பாடி ஷேப் பொறுத்து 4.5 வரைக்கும் வைக்கலாம். க்ரௌன் ஹைட்னா என்ன அப்படின்னாக்கா, ஸோ 8.25 சொன்னோன்னா 8.25. இந்த 8.25 எங்கே வைக்கிறோம்னா இங்கேருந்து ஒரு 4, 4.5 இன்ச்சு தள்ளிட்டு வைக்கணும். இங்கேருந்து இப்படி எடுத்தோம்னா இந்த 4.5 இன்ச்சு இதுதான் க்ரௌன் ஹைட். க்ரௌன்னா என்ன? கிரீடம். அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் போடுவாங்களா இந்த கிரீடம், இதுதான் க்ரௌனோட ஹைட்டு. இப்போ இங்கேருந்து இதுதான் ஸ்லீவோட ஷேப். பக்காவாக வருது பாருங்க. 17 இன்ச்சு சீமோட சேர்த்து சூப்பராக வரும் இந்த மெஷர்மெண்ட். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே ஆமோட ஹைட் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ XXL சைஸ்லாம் வருது, 42 44 அப்படின்னா 7.25லேருந்து 1.25லேருந்து 1.5 இன்ச்சு அப்படி கால் கால் இன்ச்சாக கூட்டிக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். இப்போ இங்கே ஸ்லீவ் லென்த் வந்து நம்ம கஸ்டமரு 8 இன்ச்சு கேட்டிருந்தாங்க. 8 இன்ச்சுனாக்கா நம்ம 8 இன்ச்சுக்கு அவங்க சைஸுக்கு நம்ம இங்கேருந்து இங்கே ஷேப் பண்ணிடுவோம். இவ்வளோதான். இதுதான் ஸ்லீவு.
இப்போ நம்ம கட் பண்ண இந்த காக்ராவுக்கு வந்துட்டு open, back open, back full open வரும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த மெத்தடில் தான் இந்த காக்ரா பண்ணுவாங்க. ஓப்பனுக்கு, பேக் ஓப்பனுக்கு பட்டி வந்துட்டு நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கு பண்ணுற மாதிரியான பட்டி தான் ஃபுல்லாக வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது காக்ராவோட டாப்பு. காக்ராவோட டாப்போட பாட்டம், அதாவது காக்ராவோடைய செட்டு வந்து என்னன்னாக்கா லேங்கா. லேங்காவும் இந்த டாப்பும் சேர்ந்தாதான் காக்ரா ஃபுல் செட் ஆகும். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு டாப் வரைக்கும் சொல்லிட்டேன். லேங்கா வந்து 3 வகைப்படும். அந்த மூணையும் நான் உங்களுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தொடராக வந்து உங்களுக்கு வீடியோக்கள் தெரிய வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.